ஒரு பத்து முக்கிய புள்ளிகள் மாநாட்டில் வந்து மேடை ஏற போகிறாங்க, தவெகவில் சங்கமிக்க போகிறாங்க, இந்த மாதிரி தகவல்கள்லாம் வந்துச்சு.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமத்தால் ஆளுங்கட்சி எங்களுக்கு எதிராக பல்வேறு சூழ்ச்சி வலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. விக்கிரவாண்டி மாநாட்டிலே வந்து பல நெருக்கடிகள், அந்த நெருக்கடிகள்லாம் தாண்டி தான் பதினான்கு லட்சம் மக்கள் அந்த மாநாட்டிற்கு திரண்டு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி மாநாடாக அமைந்தது. மதுரை மாநாட்டிற்கு பல இடையூறுகள், பல நெருக்கடிகள் வந்தது. அதை மிக சிறப்பான முறையில் கையாண்டு அந்த மாநாடு என்பது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடு. மன்னராட்சியை வீழ்த்தி மக்களாட்சியை உருவாக்குவதற்கு முன்னோட்டமான ஒரு மாநாடாக மதுரை மாநாடு இருக்கிறது.
மாநாட்டில் என்னென்ன பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் விஜய் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா?
ஏங்க, அதாவது இது வந்து ரொம்ப ஒரு தவறானது.
மக்க மக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா? கேட்டா
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் திரு loyola mani அவர்கள். அவரிடம் தற்போது தவெக சார்ந்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மாநாட்டு பணிகள் அண்ட் மோரோவர் கொள்கை விளக்க கூட்டங்கள் எல்லாம் நிறைய பங்கெடுத்துட்டு வந்திருக்கிறீங்க. மாநாட்டு பணிகளாக இருக்கட்டும், மக்கள் மத்தியில் தவெகவுக்கு இருக்கிற பார்வையாக இருக்கட்டும், எப்படி இருக்கு?
இல்லை, மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ம்
மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சி அதி தீவிரமாக இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமத்தால் ஆளுங்கட்சி எங்களுக்கு எதிராக பல்வேறு சூழ்ச்சி வலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. பல நெருக்கடிகளை உண்டு பண்றாங்க. நலத்திட்ட உதவிகள் செய்வதற்கும், கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கும், ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கும் பல இடையூறுகளையும் நெருக்கடிகளையும் உண்டு பண்றாங்க. சாதாரணமான பண்ண மாட்டாங்க. அப்போ மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி தமிழக வெற்றி கழகம் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வளர்ந்திருப்பதனால்தான் மக்கள் தன்னியல்பாக எல்லா இடங்களிலும் கூடுறாங்க. குடும்பம் குடும்பமாக கட்சியில் உறுப்பினர்களாக இணைகிறாங்க. ஒரு கோடியை தாண்டி உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்கு. இப்போ புதுசாக வந்து அந்த உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியை வந்து ஒரு புதிய வடிவமைப்பில் உருவாக்கி எல்லோரும் எளிய முறையில் உறுப்பினர்களாக இணையக்கூடிய ஒரு சூழலையும் க கட்சி சார்பாக முன்னெடுத்திருக்கிறோம். மிக சிறப்பான ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் ஏற்படுத்திருக்கு.
அந்த மாநாட்டில் நிறைய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் நடக்கலாம் அப்படின்லாம் எதிர்பார்க்கப்படுது. அதில் முதலாவதாக அதுக்கு முன்னாடி இந்த மாநாட்டுக்கு வந்து இடையூறுகள் பெருசாக எதுவும் வந்த மாதிரி தெரியல. அந்த டேட் சேஞ்ச் மட்டும்தான் வந்திருக்கு, மற்றபடி எதுவும் பெருசாக இடையூறு கொடுத்த மாதிரி தெரியல. ஆனால் நீங்கள்
இல்லை, இடையூறுகள் இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, மதுரையில் இருக்கிற தோழர்களிடம் கேட்டால் தானே தெரியும்.
இல்லை, இடையூறுகள் இருந்தால் கண்டிப்பாக தவெகவினர் அதை வெளியில் சொல்லியிருப்பீங்க, அது சம்பந்தமாக ஆளுங்கட்சி விமர்சிச்சிருப்பீங்க.
அதாவது தடைகள் வந்து எங்களுக்கு புதுசு கிடையாது.
அப்படி எதுவும் பெருசாக வந்த மாதிரி இல்லை. ம்
பல தடைகளை தாண்டி தான் தமிழக வெற்றி கழகம் இன்று தலை சிறந்த ஒரு அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கு. விக்கிரவாண்டி மாநாட்டிலே வந்து பல நெருக்கடிகள், அந்த நெருக்கடிகள்லாம் தாண்டி தான் பதினான்கு லட்சம் மக்கள் அந்த மாநாட்டிற்கு திரண்டு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி மாநாடாக அமைந்தது. இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் விக்கிரவாண்டி விசாலை மாநாடு இருந்தது. அதிலேயே பல நெருக்கடிகளை நாங்கள் வந்து சந்தித்தோம். அந்த நெருக்கடிகளை எப்படி கையாள வேண்டும், அந்த நெருக்கடிகளை எப்படி அணுக வேண்டும் என்பதையெல்லாம் அதில் நாங்கள் கற்றுக்கொண்டோம். அந்த அடிப்படையில் தான் மதுரை மாநாட்டிற்கு பல இடையூறுகள், பல நெருக்கடிகள் வந்தது. அதை மிக சிறப்பான முறையில் கையாண்டு வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி மிகப்பெரிய அளவில் இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு மதுரையில் நடைபெறப் போகிறது. அந்த மாநாடு என்பது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடு. மன்னராட்சியை வீழ்த்தி மக்களாட்சியை உருவாக்குவதற்கு முன்னோட்டமான ஒரு மாநாடாக மதுரை மாநாடு இருக்கிறது. அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு தமிழ்நாடு முழுவதும் மக்கள் தயார் நிலையில் இருக்கிறாங்க. விக்கிரவாண்டி வி சாலையில் எப்படி மக்கள் கூடினார்களோ அதை விட டபுள் மடங்கு மக்கள் வருவதற்கான சூழல் அமைந்திருப்பது என்று உளவுத்துறையை ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் மாநாடு சென்று கொண்டிருக்கு.
ம்
நெருக்கடிகளும் வருது. அந்த நெருக்கடிகளையும் தாண்டி அந்த மாநாடு வந்து ஒரு வெற்றி மாநாடாக அமையும்.
அதில் ஒரு பத்து முக்கிய புள்ளிகள் மாநாட்டில் வந்து மேடை ஏற போகிறாங்க, தவெகவில் சங்கமிக்க போகிறாங்க, இந்த மாதிரி தகவல்கள்லாம் வந்துச்சு. அப்படி எதிர்பார்க்கலாமா?
ஏன் நீங்கள் இல்லை நீங்கள் ஏன் பத்து முக்கிய புள்ளிகள்ன்றீங்க? பல முக்கிய புள்ளிகள் எங்கள் கட்சிக்கு வர போகிறாங்க. அது மாநாட்டில் தான் வந்து சேர போகிறாங்க அப்படின்றதுலாம் கிடையாது. பலரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பல முக்கியமான ஆளுமைகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்குறேன் நான்.
இல்லை, முக்கிய புள்ளியே எங்கள் தலைவர் தாங்க.
மாநாடு
எங்கள் தலைவர் தளபதி தான் முக்கிய புள்ளியே. அவரை தாண்டி யார் முக்கிய புள்ளி தமிழ்நாட்டில் சொல்லுங்க? அவர் தான் எங்களுக்கு பிராண்டே, அவர் தான் எங்களுக்கான அடையாளமே. இப்போ திமுக என்கின்ற ஒரு கட்சியை வீழ்த்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் யாருன்னா எங்கள் தலைவர் தளபதி தான். ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு, ஐயா அண்ணா அவர்களுக்கு பிறகு மக்களால் நேசிக்கப்படக்கூடிய, மக்களால் கொண்டாடப்படக்கூடிய கரிஸ்மேட்டிக் லீடர் தமிழ்நாட்டில் யாருன்னா எங்கள் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான். அவரை தாண்டி யாருங்க உங்களுக்கு முக்கிய புள்ளி வேணும்? ஆனால் மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், தீய சக்தி திமுக ஆட்சியில் வரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய பல முக்கியமான ஆளுமைகள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு தயாராகிவிட்டாங்க. அதற்கான சூழல்களும் உருவாகிவிட்டது. எந்த நேரத்தில் யாரு வேண்டுமானாலும் இணையலாம். அதற்கான காலமும் சூழலையும் எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கார்.
மாநாட்டில் என்னென்ன பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் விஜய் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா?
ஏங்க, அதாவது இது வந்து ரொம்ப ஒரு தவறானது.
மக்க மக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா? கேட்டா
இது அதாவது ஒரு பத்து இது எதிர்கட்சிகள் வைக்கிற மாதிரி தெரியலங்க.
எதிர்கட்சிகள் வைக்கிற விமர்சனம் தான் இது, வைக்கிற விமர்சனம் தான்.
ஒரு ஒரு ஊடகவியலாளராக இருந்து கொண்டு நீங்கள் அது போன்று பேசக்கூடாது. இதை வந்து மிக வன்மையாக நான் கண்டிக்கிறேன்.
இல்லை இதில் வை ஏன்னா பேப்பர் இல்லாமல் பேச மாட்டேங்கிறாரு.
ஏங்க எத்த ஏன் ஸ்டாலின் எப்படி பேசுறாரு?
இத்தனை வருஷத்துல கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து எத்தனை வருஷம் எப் எவ்வளோ நேரங்கள் வந்து எவ்வளோ நேரங்கள் வந்து மக்களுக்காக வந்து பேசிட்டாரு, இதை கேட்குறாங்கல்ல, அதை தான் நான் கேட்குறேன்.
இல்ல இல்ல இதை ஸ்டாலின் கேட்பீங்களா? ஸ்டாலின் கேட்பீங்களா? தமிழ்நாடு முதலமைச்சர் ஏங்க இருங்க, தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட கேட்பீங்களா? தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட கேட்பீங்களா? என்ன எப்போ பார்த்தாலும் என் பேப்பர் பார்த்தே படிக்கிறீங்கன்னு தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட கேட்பீங்களா? இல்லை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினை பார்த்து கேட்பீங்களா? நீங்கள் எப்போங்க எப்போ பார்த்தாலும் பேப்பர் பார்த்தே படிக்கிறீங்களேன்னு கேட்க முடியுமா? எவ்வளவு நேரம் பேசுறாருன்றது முக்கியம் கிடையாதுங்க. அந்த அந்த பேசிய விஷயம் எவ்வளோ தூரம் போய் சென்றடைந்ததுன்னு தான் நம்ம பார்க்கணும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.